ஜக்காத் கடமையாவதற்குரிய மிக பிரதானமான நிபந்தனைகளாக உலமாக்கள் இரண்டு நிபந்தனைகளை குறிப்பிடுகிறார்கள். ஒன்று, முஸ்லிமாக இருந்தாலும் அவர் ஒரு சுதந்திரமான முஸ்லிமாக இருக்க வேண்டும். அடிமையாக இருக்கிறவருக்கு ஜக்காத் கடமை இல்லை என்பது இஸ்லாமிய அறிஞர்கள் சொல்லக்கூடிய தீர்ப்பாக இருக்கிறது. ஏனென்றால் ஒரு அடிமையினுடைய பொருளாதாரம் முழுக்க முழுக்க எஜமானனுக்கே சொந்தமானதாகும். அந்த அடிமையினுடைய எஜமானன் யாரோ அவருக்குத்தான் அடிமையினுடைய பொருளாதாரம் சொந்தமாகும். அந்த அடிப்படையில் அடிமையினுடைய பொருளாதாரத்திலிருந்து ஜக்காத் இல்லை என்ற கருத்தை இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களும் குறிப்பிடுகிறார்கள். லைஸ ஃபீ மாலில் அப்தி ஜக்காத்துன் ஹத்தா யுஅதக். ஒரு அடிமை உரிமையிடப்படுகிற வரையில் அவருடைய பொருளாதாரத்திலிருந்து ஜக்காத் கொடுக்கப்படுவதில்லை என்று கூறுகிறார்கள். இந்த செய்தி பைஹக்கியிலே பதிவு செய்யப்பட்ட ஆதாரபூர்வமான ஒரு செய்தியாகும். எனவே முதலாவதாக அவர் சுதந்திரமானவராக இருக்க வேண்டும். இரண்டாவதாக முஸ்லிமாக இருக்க வேண்டும். ஒரு முஸ்லிம் அல்லாதவர் ஜக்காத்து கொடுத்தால் அவருடைய ஜக்காத் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. ஒரு முஸ்லிமுடைய ஜக்காத் தான் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படும். இது பொதுவாக உள்ள ஒரு அடிப்படையாகும். ஒரு முஸ்லிம் அல்லாதவர் தொழுதால் அவருடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. நோன்பு நோற்றால் அவர் நோட்கிற நோன்பு ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அதே போல தான் அவர் ஜக்காத்து கொடுத்தால் அந்த ஜக்காத் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே முஸ்லிமாக இருப்பது என்பது ஜக்காத் கடமையாவதற்குரிய இரண்டாவது நிபந்தனையாகும். இங்கே ஒரு மிக முக்கியமான மஸ்அலா இருக்கிறது. அதுதான் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, முஸ்லிமாக இருக்கிற ஒருவர் சிறுவராக இருக்கிறார், அவரிடம் சொத்துக்கள் இருக்கின்றன. வாரிசுரிமை அடிப்படையிலோ அல்லது வேறு ஏதோ ஒரு முறையில் அவருக்கென்று சொத்துக்கள் இருக்கின்றன. அதே போல ஒருவர் சொத்துக்களுக்கு உரிமையாளராக இருக்கிறார், அவர் புத்தி சுவாதீனம் இல்லாதவராக, அதாவது பைத்தியம் போன்று அவர் இருக்கிறார். இப்படியானவர்களுக்கு ஜக்காத் கடமையா?
ஏனென்றால் இப்போ சிறுவர்களுக்கு நோன்பு கடமை இல்லை, தொழுகை கடமை இல்லை, ஹஜ் கடமை இல்லை. அதே போல் பைத்தியகாரர்களுக்கு தொழுகை கடமை இல்லை, நோன்பு, ஹஜ் போன்றவை கடமை இல்லை. அப்போ ஜக்காத்தும் அதே லிஸ்டில் வருமா என்கிற ஒரு கேள்வி நம் முன்னால் இருக்கிறது. இதை பொறுத்தவரையில் சிறுவர்களுடைய பைத்தியகாரர்களுடைய சொத்துக்களில் ஜக்காத் கொடுக்க வேண்டுமா என்றால் உலமாக்கள் இதிலே இரண்டு கருத்துக்களை முன்வைக்கிறார்கள். அதிலே குறிப்பாக ஹனஃபி மதுஹபை சேர்ந்தோர் முன்வைக்கக்கூடிய ஒரு கருத்து, லா தஜிபு ஜக்கா ஃபி மாலிஹிமா, இந்த சிறுவர்கள் பைத்தியகாரர்களுடைய சொத்திலிருந்து ஜக்காத் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது, ஜக்காத் அதிலே கடமையாகாது என்று அவர்கள் இந்த தொழுகை, நோன்பு, ஹஜ் போன்ற அந்த வணக்கங்களோடு ஒப்பிட்டு இந்த கருத்தை முன்வைக்கிறார்கள். இருந்தாலும் கூட அதிகமான உலமாக்கள் இமாம் மாலிக், ஷாஃபிஇ, அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுமுல்லா போன்ற அறிஞர்கள், அதற்கு முன்னால் Umar, Ali, Abdullah ibn Umar, Aisha, Jabir ibn Abdullah ரதியல்லாஹு அன்ஹும் போன்ற சஹாபாக்கள் எல்லோரும் முன்வைக்கக்கூடிய கருத்து என்னவென்றால், சிறுவர்களுடைய பைத்தியகாரர்களுடைய சொத்திலிருந்து ஜக்காத் கொடுக்க வேண்டும் என்பது. ஏனென்றால் தொழுகை, நோன்பு என்பவை அவர்களுடைய உடலோடு தொடர்பான இபாதத்துக்களாகும். ஆனால் ஜக்காத்தை பொறுத்தவரையில் அது பொருளாதாரத்தோடு தொடர்பான இபாதத்தாகும். எனவே இரண்டையும் ஒப்பிடுவது பொருத்தமானது அல்ல என்ற ஒரு வாதத்தை இவர்கள் முன்வைக்கிறார்கள். அதே நேரத்திலே பொதுவாக வரக்கூடிய ஹதீஸ்கள், குர்ஆன் வசனங்கள் எல்லாமே ஜக்காத்தை எடுக்க வேண்டும் என்பதை பொதுவாக சொல்லுகின்றன. எனவே இதிலே சிறுவர்கள் செல்வந்தர்களாக இருந்தால், பைத்தியகாரர்கள் செல்வந்தர்களாக இருந்தால் அவர்களுடைய சொத்துக்களிலிருந்து ஜக்காத் எடுக்கப்பட வேண்டும் என்பதை இந்த பொதுவான ஆதாரங்களிலிருந்து நாம் புரியலாம் என்ற கருத்தையும் முன்வைக்கிறார்கள். அதே போல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன ஒரு செய்தியையும் ஆதாரமாக குறிப்பிடுகிறார்கள். இத்தஜிரு ஃபி அம்வாலில் யதாமா லா தஅகுல்ஹ சதகா, அதாவது அனாதை குழந்தைகளின் பொருளாதாரத்தை நீங்கள் வியாபாரத்தில் போடுங்கள், அதை ஜக்காத் அழித்து விடாமல் இருப்பதற்காக வேண்டி என்று வரக்கூடிய உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய கூற்றையும் ஆதாரமாக வைக்கிறார்கள். இந்த கூற்று திர்மிதி, முவத்தா, தாரகுத்னி, முசன்னஃப் அப்துல் ரஸாக் போன்ற ஹதீஸ் நூல்களிலே பதிவு செய்யப்பட்டிருந்தாலும் இது ஒரு பலவீனமான செய்தியாக காணப்படுகிறது. இருந்தாலும் கூட இதை எல்லோருமே ஒரு பிரதானமான ஆதாரமாக முன்வைக்கிறார்கள் என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். எனவே இந்த கருத்து தான், அதாவது சிறுவர்கள் பைத்தியகாரர்களுடைய சொத்துக்களிலிருந்து அதற்கு பொறுப்பானவர்கள் அந்த ஜக்காத்தை கொடுக்க வேண்டும் என்பதுதான் இதிலே சரியான கருத்து என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அடுத்ததாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இப்போ ஜக்காத் கடமையாகக்கூடிய பொருளாதாரம் அல்லது அந்த சொத்துக்களிலும் சில நிபந்தனைகள் இருக்க வேண்டும். ஜக்காத்தை கொடுக்கக்கூடியவர் என்று வருகிற போது அவர் முஸ்லீமாக இருக்க வேண்டும், அவர் பருவ வயதை அடைய வேண்டும், புத்தி சுவாதீனம் உள்ளவராக இருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. முஸ்லீமாக இருக்கிற அனைவருக்கும் சொத்துக்கள் இருந்தால் அவர்கள் ஜக்காத் கொடுக்க வேண்டும். அந்த சொத்துக்கள் எல்லாவற்றுக்கும் ஜக்காத் கொடுக்க வேண்டுமா என்று கேட்டால் அதற்கு சில நிபந்தனைகளை உலமாக்கள் குர்ஆன் ஹதீஸிலிருந்து முன்வைக்கிறார்கள். அதிலே ஒன்றுதான், அந்த சொத்துக்கள் ஜக்காத்திற்காக வேண்டி அடையாளப்படுத்தப்பட்ட சொத்துக்களாக இருக்க வேண்டும். எல்லா சொத்துக்களுக்கும் ஜக்காத் கிடையாது. அப்போ ஜக்காத்துக்கென்று அடையாளப்படுத்தப்பட்ட சொத்துக்களில் எல்லோரும் ஏகோபித்த சில சொத்துக்கள் இருக்கின்றன. ஒன்று தங்கம், வெள்ளி. அப்போ இதில் ரெண்டு வந்து தங்கம் ஒன்று, வெள்ளி ஒன்று, இரண்டு. அதே போல் ஒட்டகம், மாடு, ஆடு. அதே போல் கோதுமை, தொழிற்கோதுமை, பேரிச்சம்பழம். இவை ஜக்காத்திற்கு தகுதியான பொருட்கள் என்பதில் ஏகோபித்த கருத்து உலமாக்கள் மத்தியிலே இருக்கிறது. எனவே ஜக்காத் கடமையாக வேண்டும் என்றால் இந்த சொத்துக்களில் உள்ளதாக அந்த சொத்துக்கள் இருக்க வேண்டும். இரண்டாவதாக, அந்த சொத்துக்களுக்கு ஒவ்வொன்றுக்கும் இஸ்லாம் ஒரு நிசாபை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நிசாபை சொல்லியிருக்கிறார்கள். அந்த நிசாபை அடைந்ததாக அந்த சொத்துக்கள் இருக்க வேண்டும். இப்போ உதாரணமாக தங்கத்தை பொறுத்தவரையில் அதிலே 20 மிஸ்கால்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லது 20 தீனார்கள் என்று. இந்த 20 தீனார்கள் என்பதை இன்றைய கிராம் கணக்கில் நாம் பார்க்கும்போது 85 கிராமாக இருக்க வேண்டும். அதில் சில உலமாக்கள் இந்த பிரிப்பை வைக்கிறார்கள், அந்த தங்கத்தினுடைய கரட்டை கவனத்தில் கொண்டு. அப்போ 24 கரட்டாக இருந்தால் 85 கிராமும், 21 கரட்டாக இருந்தால் 97 கிராமும், 18 கரட்டாக இருந்தால் 113 கிராமும் அந்த தங்கத்தினுடைய நிசாப் என்று குறிப்பிடுகிறார்கள். அதே போல வெள்ளியினுடைய நிசாப், கால்நடைகளுடைய நிசாப் என்று நிசாபுகள் நமக்கு அடையாளப்படுத்தப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த நிசாபை அடைகிற போதுதான் அந்த சொத்துக்கு ஜக்காத் கடமையாகும். அடுத்ததாக அந்த சொத்து பூரணமாக அந்த முஸ்லிமுக்கு சொந்தமாக இருக்க வேண்டும். முஸ்லிமுக்கு சொந்தமானதாக பூரணமான மில்கியத் உரிமை அவருக்கு இருக்க வேண்டும். அறகுறையாக இருந்தால் அதற்கு அவர் ஜக்காத்துக்கு பொறுப்பு கிடையாது. இந்த வகையிலே தான் உலமாக்கள், அன்புள்ள சகோதர சகோதரிகளே, கடனுடைய ஜக்காத் சம்பந்தமாக சில முக்கியமான கருத்துக்களை முன்வைக்கிறார்கள். இப்போ கடனை பொறுத்தவரையில் நமக்கு வரவேண்டிய கடன்கள், இந்த கடனை ஜக்காத்திலே நாம் சேர்ப்பதா இல்லையா? ஜக்காத் கொடுக்கும்போது நம்ம சொன்னோம் மில்கியா தாம்மா, அதாவது பூரணமான உரிமம், சொந்தம் நமக்கு இருக்க வேண்டும் அந்த பொருளாதாரத்தை. அப்போ அந்த கடனுக்கு நம்ம ஜக்காத்தை என்ன செய்வது என்று பார்க்கும்போது இதிலே உலமாக்கள் கடனை இரண்டாக பிரிக்கிறார்கள். ஒன்று கொடுக்க அதாவது திரும்ப கிடைக்கும் என்ற நிலையில் இருக்கக்கூடிய கடன், நமக்கு நிச்சயமாக திரும்ப கிடைக்கும் என்கிற நிலையில் இருக்கக்கூடிய கடன்கள். இந்த கடன்களை பொறுத்தவரையில் இவருக்கு ஷூராக தெரியும் இந்த கடன் எனக்கு எப்படியும் கிடைக்கும் என்று இன்ஷா அல்லாஹ். எனவே அவர் அந்த கடனுக்காக வேண்டி ஒவ்வொரு வருடமும் அதையும் உள்வாங்கிய நிலையில்தான் ஜக்காத்தை கணக்கு பார்க்க வேண்டும். அது பிஸ்னஸாக இருக்கலாம் அல்லது வேறு தனிப்பட்ட ரீதியில் கொடுக்கப்பட்ட கடனாக இருக்கலாம். அந்த கடன் கிடைக்குமாக இருந்தால் தான் ஜக்காத்தை கணக்கு பார்க்கும்போது கிடைக்க இருக்கிற அந்த கடனையும் உள்வாங்கிய நிலையில்தான் ஜக்காத் கொடுக்கப்பட வேண்டும் என்பது மிக முக்கியமான அம்சமாகும். இது கிட்டத்தட்ட எல்லா அறிஞர்களுமே இந்த கருத்தை தான் முன்வைக்கிறார்கள். இரண்டாவது வகையான கடன் என்ன என்று கேட்டால், கடன் நமக்கு ஷுவராக சொல்ல முடியாது திரும்ப கிடைக்கும் என்று. ஒன்று இழுத்தடித்து கொண்டிருக்கிறார்கள் அல்லது கான்டாக்ட் இல்லாமல் போய்விட்டது. இப்படியான நிலையில் நமக்கு அந்த கடன் திரும்ப கிடைக்குமா இல்லையா என்ற உத்தரவாதம் இல்லாத கடனாகும். இந்த கடனை பொறுத்தவரையில் இதிலே பல்வேறு கருத்துக்களை உலமாக்கள் முன்வைக்கிறார்கள். முதலாவது கருத்து என்னென்று கேட்டால், இந்த கடனுக்கு ஒவ்வொரு வருடமும் அவர் ஜக்காத் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
இப்போ ஷுவர் இல்லாத கடனாக இருந்தால் அந்த கடனுக்கு ஒவ்வொரு வருடமும் அவர் ஜக்காத்து கணக்கு பார்க்க தேவையில்லை. ஆனால் அந்த பணம் கிடைத்து விட்டால் என்ன செய்வது? இதிலே தான் பல்வேறு கருத்துக்களை உலமாக்கள் முன்வைக்கிறார்கள். அதிலே ஒன்று என்னவென்றால், அவர் இப்போ உதாரணமாக 5 வருடங்கள் கழித்து அந்த கடன் கிடைத்திருக்கிறது என்றால் கடந்த 5 வருடங்களுக்கும் அவர் ஜக்காத்தை கொடுக்க வேண்டும், கடன் கிடைத்தது. இப்படி ஒரு கருத்து முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல கடந்த காலங்களுக்கும் ஜக்காத் கிடையாது. இப்போ இந்த வருடம் எனக்கு கிடைத்து விட்டது அந்த கடன் என்று சொன்னால் இந்த வருடமும் ஜக்காத் கொடுக்க தேவையில்லை. இன்றிலிருந்து ஒரு வருடம் அந்த அமௌண்ட் என்னுடைய கையில் இருந்தால்தான் நான் அதற்கு ஜக்காத்து கொடுக்க வேண்டும் என்ற இரண்டாவது ஒரு கருத்தும் இருக்கிறது. மூன்றாவது ஒரு கருத்து இருக்கிறது. அதாவது அந்த கடன் கிடைத்தவுடன், இப்போ நமக்கு கிடைக்காது என்று நாம் கைவிட்டு இருந்த கடன் இப்போது கிடைத்து விட்டது. கிடைத்தவுடன் நாம் ஒரு வருடத்திற்குரிய ஜக்காத்தை கொடுக்க வேண்டும். அது 5 வருஷமாக இருக்கலாம், 10 வருடங்களாக இருக்கலாம், எத்தனை வருடங்களாக இருந்தாலும் நமக்கு பிரச்சனை இல்லை. இன்று நமக்கு கிடைத்து விட்டதென்றால் கடந்த ஒரு வருடத்திற்குரிய ஜக்காத்தை அதிலிருந்து கொடுத்தால் போதும் என்கிற மூன்றாவது ஒரு கருத்து இருக்கிறது. இந்த மூன்றாவது கருத்தை இமாம் மாலிக் ரஹ்மஹுல்லா அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அவர்களுக்கு முதல் உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மஹுல்லா அவர்கள், ஹசனுல் பசரி ரஹிமஹுல்லா, லைஸ் அவுசாஇ ரஹிமஹுமுல்லா போன்ற அறிஞர்கள் இந்த கருத்தை முன்வைத்திருக்கிறார்கள். இந்த கருத்தை தான் சவுதி அரேபியாவிலே ஃபத்வா வழங்குவதற்கு இருக்கக்கூடிய நிறுவனமாகிய அல்லஜ்னத்துத்தாயிமாவும் இந்த கருத்தை முன்வைத்திருக்கிறது. அதே போல சவுதி அரேபியாவிலே இருந்து வஃபாத்தான ஒரு அறிஞர், மிக பிரபல்யமான அறிஞர் ஷேக் முஹம்மது பின் சாலிஹ் அல் உசைமீன் ரஹிமஹுல்லா அவர்களும் இதே கருத்தை முன்வைத்திருக்கிறார்கள் என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். எனவே சிறந்தது வல்லாஹு தஆலா ஆலம், நமக்கு கிடைக்காது என்று நாம் கைவிட்டிருந்த கடன் கிடைக்கும் போது அது 10 வருடங்களோ 15 வருடங்களோ என்று இருந்தாலும் கிடைக்கிற அந்த வருடத்திற்கு மட்டும் ஜக்காத்து கொடுத்து கொண்டால் போதுமானது. வல்லாஹு தஆலா ஆலம். எனவே இந்த நிபந்தனைகளை பேணியதாக நம்முடைய பொருளாதாரம் இருக்க வேண்டும். அடுத்தது நான்காவதாக, அந்த பொருளாதாரம் ஒரு வருடம் பூர்த்தியானதாக இருக்க வேண்டும். ஒரு வருடம் பூர்த்தியானதாக இருக்க வேண்டும். இதிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது தொடர்பாக சொல்லக்கூடிய ஹதீஸ்களை நாம் பார்க்கலாம்.
அதிலே அபூ தாவூத் 1558வது இலக்கத்திலும், திர்மிதி 616வது இலக்கத்திலும், அதே போல் இப்னு மாஜாவில் 1790வது இலக்கத்திலும், அதே போல் நசாயி, அஹ்மத் போன்ற ஹதீஸ் நூல்களிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸில் வஹால அலைஹல் ஹவுல், ஒரு வருடம் பூர்த்தியானால் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கத்தையும் வெள்ளியையும் பற்றி பேசுகிற நேரத்தில் அதனுடைய நிபந்தனையாக இதை குறிப்பிடுவதை பார்க்கலாம். ஒரு வருடம் பூர்த்தியாக வேண்டும் என்பதை. இந்த ஹதீஸை ஷேக் நாசிருத்தீன் அல்பானி ரஹ்மஹுல்லா அவர்கள் தன்னுடைய சஹீஹ் அபி தாவூத் என்ற கிரந்தத்தில் 1391வது இலக்கத்தில் ஆதாரபூர்வமான சஹீஹான செய்தி என்று குறிப்பிடுகிறார்கள். அதே போல இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்களும் இந்த செய்தி ஆதாரபூர்வமானது என்று குறிப்பிட்டதாக இமாம் திர்மிதி ரஹிமஹுல்லா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதே போல இமாம் ஹாஃபிஸ் இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லா அவர்கள் தன்னுடைய ஃபத்ஹுல் பாரியில் இது ஆதாரபூர்வமான ஹசனான ஹதீஸ் என்று குறிப்பிடுகிறார்கள். எனவே ஒரு வருடம் பூர்த்தியாகுவது என்பது மிக முக்கியமான ஒரு நிபந்தனையாகும். எனவே இந்த நான்கு நிபந்தனைகளுக்கும் உட்பட்டதாக நம்முடைய பொருளாதாரம் இருந்தால், ஒன்று, நம்முடைய பொருளாதாரம் ஜக்காத் கொடுக்க வேண்டும் என்று அடையாளப்படுத்தப்பட்ட பொருட்களில் ஒன்றாக இருப்பது, இரண்டாவது நிசாபை அடைந்திருப்பது, மூன்றாவதாக அந்த பொருளாதாரம் அந்த முஸ்லிமுக்கு முழுக்க சொந்தமானதாக இருப்பது, நான்காவதாக ஒரு வருடம் பூர்த்தியாகுவது. இந்த நிபந்தனைகளை பேணி இருக்கும்போது அதற்கு ஜக்காத் கொடுக்க வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா இந்த விளக்கங்களுக்கு ஏற்ப நாம் அமல் செய்வதற்கு நமக்கு தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.